ஓம் Karuvurar தேவாய நம. இன்று தை மாதம் விசாக நட்சத்திரம். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனாருடைய முக்தி தினம். இதை முன்னிட்டு ஸ்ரீ கருவூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓங்கார பீடம் சார்பாக குரு பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்கி வைக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் ஸ்ரீ மலர் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் மகத்தியமாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்ததனை ஈவார் குலுகி ஈவார். Agathiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agathiyar ஐ தண்டனிட்டு வேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agathiyar தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டண்டமெல்லாம் ஆணையாச்சே. கப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான Konganarum பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே.
ஓம் Agathiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Nanthieswarar திருவடிகள் போற்றி.
ஓம் Nanthieswarar திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி Siddhar கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் திருநீலகண்ட தேவாய நம. தை மாதம் விசாக நட்சத்திரம் திருநீலகண்டருடைய முக்தி திரு தினமாகும்.
திருநீலகண்டர் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர். சுந்தரர் அருளிய திருத்தொண்ட தொகையில் இரண்டாவது நாயன்மாராக போற்றுகிறார். அவருடைய வாழ்க்கையானது நமக்கெல்லாம் ஒரு சரியான பாடத்தை கற்றுத்தரக்கூடிய விஷயமாகும். திருநீலகண்டர் அப்படி என்பது அவருடைய பெயராக கூறப்படுகிறது. இங்கே நாயன்மார்கள் பெயரெல்லாம் ஒரு காரண பெயராகவே வழங்கப்படுகிறது. இந்த நீலகண்டருடைய தொழில் பாத்திரங்களை, அதாவது மண்ணில் சட்டி பானைகளை வந்து தயாரித்து கொடுப்பதாகும். இதில் வந்து அவர் யாசகம் கேட்கக்கூடிய அந்த பாத்திரத்தையும் அவர் செய்து இலவசமாகவும் சிவனடியார்கள் கொடுத்து பணி செய்து வந்தார். ஒரு முறை அப்படி மண் சட்டிகளை செய்து சந்தைக்கு விற்க சென்றார். அப்படி சென்று விட்டு வரும் பொழுது அங்கே ஒரு தாசியிடம் சென்று விட்டார். அந்த தவறு செய்ததனால் அதை வீட்டுக்கு வந்தவுடன் தன் மனைவிடமும் அவர் கூறிவிட்டார். அதனால் அவருடைய மனைவியானவர் கோபப்பட்டு, இப்படி வேறொரு பெண்ணை தொட்டதனால் இனிமேல் என்னை முதற்கொண்டு யாரையும் நீ தொடக்கூடாது, இது திரு நீலகண்டம் ஆணை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நம்மை எம்மை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் எம்மை அப்படிங்கும்போது அவங்களும் சேர்த்து மற்ற பெண்களையும் நீ தொடக்கூடாது, இது திருநீலகண்டன், அந்த இறைவன் மேலே ஆணை திருநீலகண்டம் அப்படி சொல்கிறாங்க. அந்த திருநீலகண்டம் ஆணைன்னு சொன்னதுனால இவருடைய பேர் அந்த நீல நீலகண்டமாக வந்திருக்கும். எனில் நமக்கு தெரிந்தே நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலே பெண்கள் வந்து தன்னுடைய கணவர் பேரை சொல்வதில்லை. அப்படி பார்க்கும்போது இவருடைய பேர் திருநீலகண்டமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க சொல்லியிருக்க முடியாது. அது இறைவனுடைய பேர். அந்த இறைவன் மேலே ஆணையிட்டு சொன்னதனால் இவர் அதிலிருந்து அந்த திருநீலகண்டம் அவங்களுடைய ஆணையை நினைவுபடுத்துவதற்காகவே அது திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அதனாலேயே அவருக்கு அந்த திருநீலகண்டர் பேர் வந்ததாக உணர்கிறோம். இது இளமை காலத்தில் நடந்தது. ஆனால் இந்த விலகல், தாம்பத்திய விலகல் பற்றி இவர்கள் இருவருமே வெளியில் சொன்னதில்லை. ஆனால் மிகுந்த கட்டுப்பாடுடன் மற்றவர்களுக்கு தெரியாமல் அந்யோன்யமாக வாழ்வது போலவே வாழ்ந்தார்கள். மற்ற சராசரியாக வாழ்வது போலவே மற்றவர்களுக்கு தெரியும்படி நடந்து கொண்டார்கள். இங்கே மனித வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது கட்டுப்பாடான வாழ்க்கை. அதுவும் புலன்கள் வசம் செல்லாமல் கட்டுப்பாடாக வாழ்வது. முக்கியமாக பெண் சார்ந்த விஷயத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிரமம். அதில் இந்த சத்தியம், அந்த காலத்தில் ஒரு சத்தியம் செய்தால் அது அவ்வளோ பெரிய உயர்வு. ஏன்னா சத்தியம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே இறைவன் அப்படி தான் அர்த்தம். அப்போ அவர் மேலே வந்து யார் ஒருவர் சத்தியம் செய்தாலும் அதை மீறக்கூடாது அப்படிங்கிற ஒரு நியதியை கடைபிடிப்பார்கள். அது உயிரே போனாலும் சரி. அப்படி தான் இங்கே திருநீலகண்டரும் கடைபிடிக்கிறார். பொதுவாக இந்த யோக வாழ்க்கையிலேயே நீங்கள் என்ன யோகம் செய்தாலும் கட்டுப்பாடான ஒழுக்கமான வாழ்க்கை இல்லை என்றால் அந்த யோகம் சித்திக்காது. அதாவது இறைவனுடன் சேர முடியாது. வள்ளுவர் கூட பொய்தீர்ந்த ஒழுக்க நெறி அப்படின்னு சொல்கிறார். பொய்தீர்ந்த ஒழுக்க நெறியில் இருக்க வேணுங்கிறார். அப்போ அதுக்கான உயர்வு அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா பொய்தீர்ந்த ஒழுக்க நெறி என்றால் அவர்கள் நீண்ட காலம் வாழ்வாருங்கிறார், நீடு வாழ்வாருங்கிறார். அப்போ இவங்க அந்த வாழ்க்கையில் தான் வாழ்கிறாங்க, திருநீலகண்டமும் அவருடைய மனைவியும். அப்போ இறைவன் இதுக்கு ஒரு விஷயம் செய்தானுமே, இவர்களுக்கும் வயதாகிவிட்டது.
இதுதான், அதாவது தன்னுடைய இளமை பருவம் முடிந்து விட்டது, அவ்வளோதான். இப்போ இவங்களுடைய பெருமையை உலகுக்கு அறிவதற்காக இறைவன் ஒரு துறவி போல வருகிறார். வந்து இவர்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். என்ன சுவாமி சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் கையில் ஒரு மண் திருவோடு இருக்குது. இந்த திருவோடை நீ பத்திரமா வச்சிரு, ரொம்ப முக்கியமான திருவோடு. நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை நீ பத்திரமா வச்சுருப்பியா அப்படின்னு கேட்குறார். இல்லை சாமி கண்டிப்பாக வச்சுருக்கிறேன், இல்லைன்னாலும் கூட என்கிட்ட இருக்குது, நான் மாற்று இதோட தரேங்கிறார். இல்லை இல்லை என்னது தான் வேணும், பத்திரமா வச்சிரு. இல்லை சாமி அதை வச்சுருக்கிறேன் அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறார். இவரும் அந்த திருவோட பத்திரமா ஒரு பெட்டிகளை போட்டு பத்திரமா வச்சுருக்கார். இறைவனுடைய நாடகம் இங்கேயே ஆரம்பிக்கிறது. உள்ளே வைத்த திருவோடு மறைந்து போக செய்கிறார் இறைவன். திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து வருகிறார். வந்து திருப்பி கேட்கிறார், என்னுடைய திருவோடு எங்கே அப்படின்னு. இவர் இயல்பாக பெட்டியை திறந்து எடுத்து கொடுக்கலாம் என்று பெட்டியை திறந்து பார்க்கிறார். அங்கே திருவோடு இல்லை. வேற எங்கேயாச்சும் மாற்றி வச்சிட்டோமோன்னு வீடு ஃபுல்லும் தேடுறார், கிடைக்கல. அப்போ இறைவன் வந்து அந்த இன்னமா என் திருவோடை தேடுகிறாய் என்று அதட்டுகிறார். இல்லை சாமி இங்கே தான் வைத்தேன், காணோம். என்னது காணோமா? இல்லை சாமி எடுத்து கொடுத்துறேன் அப்படிங்கிறார். கடைசியில் எவ்வளோ தேடியும் கிடைக்கல. அப்போ சாமி உங்களுடைய திருவோடு எங்கேன்னு தெரியல, நான் அதுக்கு புது திருவோடு தரேன் உங்களுக்கு அப்படின்னு. உடனே அந்த துறவி வேஷத்தில் இருக்கிற இறைவன், நீ வாங்கும் போதே கேட்டாய், இது இல்லைன்னா கூட நான் வேற தரேன், அப்போ நீ வேணும்னே தான் பண்ணியிருக்கிற, எங்கேயோ மறைச்சி வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிற அப்படின்னு எண்ணு தான் வேணும் சத்தம் போடுவார். அவர் மன்றாடுவாங்க. இதன் நிலை உணர்ந்து திருநீலகண்டனுடைய மனைவியும் மன்னிப்பு கேட்பாங்க, ஏதோ தவறு நடந்து விடு சாமி, உங்களுக்கு புதுசாக தரோம், நீங்கள் வாங்கிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்க, வாங்க பஞ்சாயத்து வாங்கன்னு சொல்லி அவர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு வந்துடுறார்.
அங்கே உள்ள நடுவர்கள் நடந்த விஷயத்தை கேள்விப்படுகிறார்கள். அப்போ இவர் சொல்வது உண்மைதானாம் போது, ஆமாம் சாமி, அவர் சொல்வது உண்மைதான், அவர் கொடுத்துட்டு போனார், ஆனால் அது எங்கேன்னு தெரியல, அதுக்கு பதிலாக நாங்கள் புதிதாக தருகிறோம் என்று சொல்கிறோம், அவர் வேணாம் என்று சொல்கிறார், என்னதே வேணுங்கிறார். இவங்களும் கேட்குறாங்க, ஏன் சாமி நீங்கள் புதுசு வாங்கிக்கலாமே அப்படின்னு. இல்லை இல்லை, என்னது தான் வேணும். இவங்க நாடகம் மாறுறாங்க. இவர் எவ்வளோ சொல்லி கேட்கலன்னு அதுக்கப்புறம் இவர் ஒரு கண்டிஷன் போடுவார். சரி, நீ வந்து உன் மனைவி மேலே தலை மேலே சத்தியம் செய்து சொல்லு, நான் எடுக்கவில்லை என்று, நான் ஏற்றுக்கிறேன் பார். இவர் வந்து தொட மாட்டார் மனைவி, எப்படி தொட்டு சத்தியம் செய்கிறது? இல்லை நான் சொல்வது உண்மைதானும் அப்பயும் மறுத்து தான் சொல்லுவார். அப்போ எல்லாரும் வற்புறுத்தும் போது அந்த குளத்தில் இறங்கி கைப்பிடிச்சு சத்தியம் செய் அப்படின்னு அங்கே உள்ள மத்தியஸ்தருக்கும் சொல்கிறாங்க. இவர் தொடக்கூடாதுன்னு சொன்னால ஒரு சிறு சின்ன குச்சியை ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த குச்சியில் ஒரு பகுதி மனைவியும் மறுபகுதியில் தானும் பிடித்து கொண்டு சத்தியம் செய்ய குளத்தில் இறங்குவாங்க. அதை பார்த்து துறவி வேடத்தில் இருந்த இறைவன் சத்தம் போடுவார், இவன் ஏமாற்றுக்காரன், நம்மளெல்லாம் எப்படி ஏமாற்றுகிறான்னு பார், கையை பிடிச்சி சத்தியம் செய்யணும் சத்தியம் செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் உயர்த்தி சத்தம் போடுவார். அப்பொழுதுதான் திருநீலகண்டர் தான் தன் மனைவிக்கு கொடுத்த சத்திய வாக்கை சொல்லுவார். இதுமாரி சிறு வயதில் நான் செய்த தவறினால் என் மனைவி அவளை தொடக்கூடாது என்று திருநீலகண்டம் மேலே ஆணை விட்டு விட்டார். அதில் இருந்து இப்போது வரைக்கும் நான் அவளை தீண்டுவதில்லை அப்படின்னு சொன்னோன்னே அங்கே உள்ள ஊர் மக்கள் அவ்வளோ பேருக்கும் திகைப்பாக இருக்கும். அப்போ பார்த்தா இங்கே இருக்கிற அந்த துறவி காண போயிடுவார். ஆகாயத்தில் இறைவனும் இறைவியும் தோன்றி ஆசீர்வாதம் செய்வார்கள்.
திருகில திருநீலகண்ட நாயனாரும் அவருடைய மனைவியும் மீண்டும் தன்னுடைய இளமையை அடைவார்கள். அதை வாழ்ந்து இறைவனடி தை மாதம் விசாக நட்சத்திரம் அன்று இறைவனடி சேருகிறார், முக்தி அடைகிறார். பொதுவாக ஒவ்வொரு நாயன்மார்கள் வாழ்க்கையிலும் ஒரு தத்துவம் உண்டு. நாம் யாரை வேண்டுகிறோமோ அந்த தத்துவம் நமக்கு கிடைக்கும். நாம் யோக வாழ்க்கைக்கு திருநீலகண்டனுடைய நாயனாருடைய தத்துவத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கும் இந்த கட்டுப்பாடான சிந்தனை வரும். ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் Karuvurar தேவாய நம. ஓம் திருநீலகண்ட தேவாய நம.
அண்டத்து கப்பாலகன்ற சுடரினை பிண்டத்துள் பார்ப்பாயடி கூதம்பாய், பிண்டத்துள் பார்ப்பாயடி. அண்டத்து கப்பாலகன்ற சுடரினை பிண்டத்துள் பார்ப்பாயடி கூதம்பாய், பிண்டத்துள் பார்ப்பாயடி. தீர்க்க ஆகாயம் தெரியாத தன்மை போல் பார்க்கப்படாதானடி கூதம்பாய், பார்க்கப்படாதானடி. வெட்ட வேளிக்குள் வேறும் பாழாய் நின்றதை இட்டமாய் பார்ப்பாயடி கூதம்பாய், இட்டமாய் பார்ப்பாயடி. தாவரமில்லை தனக்கொரு வீடில்லை தேவாரம் ஏதுக்கடி கூதம்பாய், தேவாரம் ஏதுக்கடி. என்றும் அழியாமை எங்கும் நிறைவாகி நின்றது பிரம்மமடி கூதம்பாய், நின்றது பிரம்மமடி. என்றும் அழியாமை எங்கும் நிறைவாகி நின்றது பிரம்மமடி கூதம்பாய், நின்றது பிரம்மமடி.